அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் முகமது அப்துல் மஜீத், அறுவை சிகிச்சை நிபுணர். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பித்தப்பை கல் பற்றிய ஒரு விழிப்புணர்வு. பித்தப்பை கல் இருந்தா அவங்களுக்கு என்ன தொந்தரவு வரலாம் அப்படின்னா, மேல் வயிற்று பகுதியில் வலி, இல்லை என்றால் வலது பக்க வலா எலும்புக்கு கீழே வலி. சில பேருக்கு அந்த வலி வலது தோள்பட்டை வரைக்கும் போகும். சில பேருக்கு வாந்தி வரலாம். சில பேருக்கு செரிமான கோளாறு ஏற்படலாம். இது எல்லாமே பித்தப்பை கல் மூலமா வரக்கூடிய தொந்தரவுகள். இதை எப்படி உறுதிப்படுத்துறது அப்படின்னா, இந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்க ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ஒன்று பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு அதுல பித்தப்பை கல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணணும். இப்போ பொதுவா மக்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, பித்தப்பை கல் இருக்கிற எல்லாருமே ஆப்ரேஷன் செஞ்சுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. எல்லாருமே பண்ணிக்க தேவை கிடையாது. யார் பண்ணணும்? இந்த மாதிரி ஒரு தொந்தரவு இருந்து, வலி இருந்து, இந்த மாதிரி ஒரு ஸ்கேன்ல வந்து பித்தப்பை கல் இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும். இல்லை அப்படின்னா சில பேர் மற்ற பிரச்சனைக்காக போகும்போது பித்தப்பையில கல் இருக்கிறது வந்து கண்டறியப்படும். அதுக்கு பேரு இன்சிடென்டல் கால் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆப்ரேஷன் பண்ணணுமா அப்படின்னா, சின்ன கல் இருக்கிறவங்க பண்ண தேவை கிடையாது. சப்போஸ் அந்த கல் கொஞ்சம் பெருசா பெருசா இருக்கு, அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இது பித்தப்பை, இது பித்தப்பை, இது பித்த வர பாதை. இந்த கல்லானது, பித்தப்பையில இருக்க கல்லானது பித்தம் வர பாதையில வந்து இருக்கு, வந்து அடைச்சிக்கிச்சு அப்படின்னா அவங்க ஆப்ரேஷன் செய்யணும். இல்லைன்னா பித்தப்பையில ஒரு கட்டி இருக்கிறவங்க ஆப்ரேஷன் செய்யணும். ஓகேவா? ஸோ இவங்க தான் ஆப்ரேஷன் பண்ணிக்கணும். மற்றபடி சின்ன கல் இருக்கு, அதனால எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னா அவங்க ஆப்ரேஷன் பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இந்த பித்தப்பை கல்னால வேற என்ன பிரச்சனைகள் வரலாம்னா, இந்த பித்தப்பை கல் வந்து பித்தவர இங்கிருந்து வந்து இந்த பித்தவர பாதையில வந்து அடைச்சிக்கலாம், கணையத்துல வந்து மாட்டிக்கலாம், இல்லைன்னா குடல்ல வந்து மாட்டிக்கலாம், இல்ல பித்தப்பைக்குள்ளேயே பிரச்சனை பண்ணி பித்தப்பைக்குள்ள தங்கி இது வந்து சலமா மாறி பித்தப்பை வந்து வெடிக்கிற அளவுக்கு போகும். ஸோ இவ்வளோ தொந்தரவுகளும் இந்த பித்தப்பை கல்னால வரும். இது மாதிரி உங்களுக்கு எதுவும் தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா நீங்க அருகில் உள்ள மருத்துவர்களை அணுகி உடனே உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கிறங்க. நன்றி, வணக்கம்.